திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது யோக முறையில், யோக தியான முறையில் ஈசனின் ஐந்து முகங்கள், அதன் கலைகளும் காட்சிகளும் நாம் பார்க்க போகிறோம். சந்திர யோக ஜோத முகம். இதில் பிரம்மன் உற்பத்தி, அதாவது ஆக்கல், பஞ்சபட்சியில் வல்லூறு, உயிர் எழுத்தில் அகரம், பஞ்சாட்சரத்தில் நகரம், அஷ்டகர்மத்தில் தம்பனம், தத்துவத்தில் பிருத்திவி. வாமதேவ முகம் தத்துவம் அப்பு, தொழில் காத்தல், மூர்த்தி தேவதை விஷ்ணு, பக்ஷியில் ஆந்தை, பஞ்சாட்சரத்தில் மகரம், உஷ்டகர்மத்தில் பேதனம், உயிர் எழுத்தில் சிகரம். அகோர முகம் தத்துவம் தேயு, மூர்த்தி தேவதை ருத்ரன், தொழில் அழித்தல், பக்ஷி காகம், உயிர் எழுத்து உகாரம், பஞ்சாட்சரத்தில் சிகரம், அஷ்டகர்மத்தில் வசியம் அதாவது மோகனம். தத்புருஷ்டி முகம் தத்துவம் வாயு, தேவதை மகேசன், தொழில் திரியபாவம், பக்ஷியில் கோழி, உயிர் எழுத்து யகரம், பஞ்சாட்சரத்தில் வகரம், அஷ்டகர்மத்தில் வித்வேதனம் அதாவது மாரணம். ஈசானிய முகம் தத்துவம் ஆகாயம், மூர்த்தம் சதாசிவம், தொழில் அனுகிரகம், பக்ஷியில் மயில், உயிர் எழுத்து ஓகாரம், பஞ்சாட்சரத்தில் யகாரம், அஷ்டகர்மத்தில் அழைப்பு அதாவது ஆகர்ஷணம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜலத்தீசனுக்கு மேலே கூறியவற்றை சுழுமுனையில் இருந்து ஐந்து பூதமாக பிரித்து காட்டி வருதலால் அதை எக்காலத்திலும் ஏகமுகமாய் இருந்து கொண்டவர்களே தபசிகள் என்று சொல்லப்படும். தரணி சலங்கானல் கற்றவனாய் மரணிய பானு வருந்திகளாகிய முரணிய தாரகை முன்னிய வெண்பான் பிரணவமாகும் பெருநெறிதானே. என்ன சொல்கிறாங்க, காஞ்சிபுரம் பிருத்திவி தலம், திருவானைக்காவல் அப்புத்தலம், திருவண்ணாமலை தேயுத்தலம், ஸ்ரீ காளகஸ்தி வாயுத்தலம், சிதம்பரம் ஆகாயத்தலம். இது அடுத்து நம்ம பார்க்க போகிறது காலாகிய வசியே ஆதாரம். அதாவது நாத விந்து கூடி ஊடியனது வாசி. இது விந்தாலும் அன்னாகாரமிலா சூட்டினாலும் பலவிதமான கர்மத்தாலும் காம குரோதத்தாலும் சுவாசம் வீணாக கழிகிறது. ஒரு நாள் ஒன்றுக்கு 26,500 சுவாசம் போய் வருகிறது. அவை வீணே போகாமல் காப்பது யோகா ஞானமாகும். சாகக்கலை என்பது வாசியாகிய வாயு, வேகத்தலை என்பது ஆகாய வெளி, போகாப்புணல் என்பது ஆவியாகிய வன்னி, ஊமை எழுத்து என்பது பிரணவத்தின் முடிவாகிய ஓங்கார எழுத்து முடிவு என்றும், மௌனம் சுழிமுனை கால் கொண்டு கணக்கறிவாருக்கு யாதும் தப்பாது கருத்திலே முடியும். காலை பிடித்தெழுந்து கண்ணிலைச் சுருட்டி மேலே புருவத்தி மீட்டினால் மாலை சுழு சுழிலடங்காதே சூது வெறியாகாதே பழியது நம் இடத்தே பார் என்ற ஒரு அனுபவ வாக்கியம். இது அடுத்துனா ரேசக கும்பகம், ரேசக பூரக கும்பக சுழுமுனை. வெளியே செல்லும் சுவாசம் சூரியன் சிவம் ஆகாரம் பிரம்மரூபம் விஷம் பொருந்தியது. உள்ளே போகும் சுவாசம் சந்திரன் உகாரம் சக்தி விஷ்ணு ரூபம் அமிர்தம் பொருந்தியது. சிவம் அறிவு, சக்தி மனம். ஆதலால் மனதை குறுக்கி அணுவாக்கி அறிவியல் கலப்பதே கும்பகம். எழுத்து மகரம் அக்னி ஜீவன். அதன் அந்தமே சுழுமுனை. மடைகொத்து போல காக்க வேண்டும். இவைகளை கவனித்து கவனிக்க தோன்றும். உட்காரும்போது சந்திரகலை நடந்தால் வலது கால் கீழேயும் இடது கால் மேலேயும் இருக்கும்படி உட்காரவும். உட்காரும்போது சூரியகலை நடந்தால் இடது கால் கீழேயும் வலது கால் மேலேயும் வைத்து வழக்கம் படுத்திக் கொள்ளவும். இவை பிராணாயத்தின் அபியாசத்தில் பார்த்து உட்காரவும். பேசுவேனேடை கலையே சந்திரகந்தி பின் கலையே ஆதித்தன் பாதியாகும். நேசமாய் நடுவிருந் சுடர் தன் நீக்கி நீங்காமல் நின்றகால் அதுதான் முக்தி. காசலாய் பார்த்தோருக்கு இதுதான் மோட்சம். காணாத பேர்க்கென்ன காமதேகம். சோதனையாய் இடைகலையில் ஏற வாங்கி சுழுமுனையில் கும்பிட்டு சொற்குவாயே என்பது இதில் சித்தர் வாக்கு. இந்த மாதிரி நிறையா வருது. இடைகலை பிங்கலை என்னும் சந்திரன் சூரியன் ஒன்று கூடி இடம் கலையா சுழுமுனை சூரியன் ஒன்று கூடி சுழுமுனை வீடு அதுதான் வைகுந்தம், அதான் பரமாந்தம் என்று. விந்து தத்துவமாகிய முக்தியே ஞான சத்தியமாகும். தன்னை மறந்தால் ஞான சக்தி என்ற பேரழிந்து இச்சா சக்தியாகிய இச்சை பிறக்கும். இச்சா சக்தி சத்தியஸ்வரூப ரூப ரஸ் கந்தத்ருவம் என்னும் 5 புலன்களின் செயல்களாகும். மெய்வாய் கண் மூக்கு செவியாகும். 50 பேதங்கள் அறிவதே கிரியாயோகியாகும். இது ஓங்காரம் என்பது தலையெழுத்து என்பதும் சிவம் என்பதும் இவைகள் உணர்வு. இவ்வுணர்வு கைலாசம் என்னும் சுழுமுனை வீட்டில் இருப்பது. இந்த உணர்வானது மூச்சாகிய பேச்சாகிய சந்தித்தால் சக்தி எனும் பேராயிற்றாயிற்று. அடுத்து நாம் பார்க்க போகிறது பஞ்சாக்னி. பஞ்சாக்னி என்னன்னா மூலாக்னி, கோபாக்னி, ஜடாராக்னி, காமாக்னி, ஞானாக்னி. மூலாக்னி என்பது தேகத்தில் சூடு உண்டாகும். கோபாக்னி என்பது முகம், கண் முதலிய இடங்களில் பரவி முகக்குறியை மாற்றும். ஜடாக்னி என்பது பசியை உண்டாக்கும். காமாக்னி என்பது தேகம் முழுவதும் பரவி விந்தை வெளிப்படுத்தும். ஞானக்னி என்பது மூன்று வித பிரத்யங்களை தவிக்க செய்யும். இவை ஆதாரமாகும். பஞ்சாக்னியில் தவம் செய்யும் பொழுது சதாகாலமும் அறிவோடு இருப்பவருக்கு கீழவஸ்தை கிடையாது, அதாவது காமகுரோத அவஸ்தை கிடையாது. அடுத்து சாக்கிரம், கண்களில் கருவிழி முளையிட்டிருக்கும். சொப்பனம் புருவ மத்தியில் உள்பாகமாய் இருக்கும். சுளுப்தி பிரம்மதந்திரத்தில் முளைத்திருக்கும். துரியம் துரியாதீதம் உச்சிக்குழியில் ஜாக்கிரஸ்தானம் கலந்து கலவாதத்துவமாகவும், அதாவது கலவாத தூமாயும் இருக்கும். இவை மேலாதார அவஸ்தைகளாகும். வாழ்நாள்கள் வீண் கழிக்காமல் பாமர மக்கள் ஜாக்கிரதையாகவும் புருவ மத்தி வெளியாகவும் சாமானியர்களுக்கு நித்திரை வரும் காலத்தில் புத்தி விலகி வாயு வீடாகிய கண்டஸ்தலத்திலிருந்து, அதாவது கழுத்து ஸ்தானம், மற்றவர்களிலிருந்து சொப்பனம் கண்டஸ்தானம் விட்டு சுளுப்தி என்னும் இதயஸ்தானத்தில் இருந்தால் மனம் நீங்கி மற்றவைகள் நீங்கும், மற்றவைகள் இருக்கும். புத்தி அவ்விடம் இருந்து ஆங்காரம் நீங்கி நபிஸ்தானம் போகையில் சித்தம் நீங்கி அறிவு மூலாதாரத்தில் சுழித்துவிடும். நித்திரை நீங்கும்போது ஒவ்வொன்றும் சேர்ந்து ஜாக்கிரஸ்தானம் வந்தடை செய்யும். இதுவே கீழாதாரம் ஆகும். அடுத்து வந்து சக்தி சிவவெளியாம். இது வந்து அட்டமா யோகம் ஆதாரம் ரெண்டு வெளிதனிலே வியப்பென்று கண்ட அப்படின்னு பாடுறாரு. அடுத்து வந்து தத்துவங்கள், அது நம்ம பஞ்சபூதத்தில் நாம் பார்ப்போம். சாக்கிரம் என்பது விழிப்பு நிலையாகும், சொப்பனம் என்பது கனவு நிலையாகும், சுளுத்தி என்பது உறக்க நிலையாகும், துரியம் என்பது பேருறக்க நிலையாகும், துரியாதீதம் என்பது பேரருக்கம் கடந்த நிலையாகும். தத்துவம் 96. ஞானேந்திரம் 5, பொறி 5, புலன் 5, கர்மேந்திரம் 5, அந்தகானம் 4 என 24. அதாவது வித்யா தத்துவம். அடுத்து வந்து சிவ தத்துவம் 5, பிறக்கருவி 60 ஆக 96. பூதங்கள் 5, ஞானேந்திரம் 5, ஞான இந்திரியம் கிரியைகள் 5, கர்மேந்திரியங்கள் 5, அதை கிரியைகள் 5, அறிவு 1, காரணம் 4, நாடிகள் 10, வாயு 10, ஆகாயம் 5, கோஷம் 5, ஆதாரம் 6, மண்டலம் 3, மலம் 3, தோஷம் 3, ஈசனியம் 3, குணம் 3, விராகம் 8, அவத்தை 5 என 96 தத்துவங்கள். இந்த பூதங்கள் 5 விவரம். பிருத்திவி என்பது பூமி. இதன் நிறம் பொன். இதன் கூறு ரோமம், தோல், நரம்பு, எலும்பு, சதை ஆகிய 5 தொடர்பு உள்ளது. அப்பு என்பது ஜலம். இது ஸ்படிக நிறம். இது வெண்மை. உதிரம், மஜ்ஜை, சிறுநீர், மூளை, சுக்கிலம் ஆகிய 5 தொடர்புடையது. தேயு என்பது நெருப்பு, சிவப்பு. இதன் தன்மை பயம். வந்து தேயு வந்து நெருப்பு. இதன் தன்மை வந்து பயம், ஆங்காரம், சோம்பல், நித்திரை, மைதுனம் ஆக இது 5 தான். வாயு வந்து காற்று. இது நிறம் பச்சை ஸ்படிகம். இதன் தன்மை இருத்தல், நடப்பது, ஓடுவது, படுப்பது. துரியாதீதம் என்பது பேருருக்கும் கடந்த நிலை. தத்துவங்கள் பார்த்துட்டோம். இது அடுத்து நம்ம இது பார்த்துட்டோம், பூதங்கள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து வாயு. அடுத்து ஆகாச தத்துவம். பரவலி, ஸ்படிக நிறம். இதன் தன்மை காம, குரோத, லோபமோகம், மதம் ஆகிய 5. ஞானேந்திரியங்கள் 5. சிரோத்திரம் காது, சப்தம் கேட்பது. துவாக்கு சருமம், ஸ்பரிச உணர்ச்சிகள். கட்சு கண் பார்த்தல். சிங்குவை நாவு, அறுசுவை ருசித்தல். ஆக்ரிமை நாசி.
கந்தங்களை அறிதல். ஞானேந்திரியம் கிரியைகள் 5. சப்தம் காதுகளால் ஓசை கேட்பதும். ஸ்பரிசம் தேகத்தில் சருமத்தில் இருந்து சுகத்தை உணர்வை தெரிவிக்கும். ரூபம் கண்களால் காணுதல், பல காட்சிகளை காண்பித்தல். இரசம் நாவிலிருந்து பல சுவை பேதங்கள் அறிவித்தல். கந்தம் நாசியில் நின்று கந்த பேதங்களை அறிவித்தல். அடுத்து கர்மேந்திரியங்கள் 5. வாக்கு வாய் பேசுவது. பாணி கை இடுதல் ஏற்றுதல். அடுத்து பாதம் கால் நடப்பது ஓடுவது. உபஸ்தம் குறி சிறுநீர் விசர்ஜம் ஸ்திரீ புருஷ போகத்தை அடையச் செய்வது. குதம் ஆசனம் மலம் கழித்தல். கர்மேந்திரிய கிரியை 5. வசனம் வாயில் நின்று பேசுதல். தானம் கையில் இடுதல் மற்றும் ஏற்றுதல். கமனம் காலில் நின்று நடத்துவிக்கும். ஆனந்தம் லிங்க யோனிகளில் நின்று கர்மானந்தத்தை விளைவிக்கும். விசர்ஜனம் ஆபரணத்தில் நின்று மலத்தை வெளியே தள்ளுதல். அந்தக்கரணம் மனம் வாயுவின் கூறாக அலைந்து எண்ணங்களை உருவாக்கும். புத்தி அக்னியின் கூறாக இருந்து ரூபபேதங்களை கவனிக்கும். சித்தம் அப்புவின் கூறாக விஷயங்களை சபலம் உண்டாக்கும். அகங்காரம் பிருத்திவின் கூறாக நான் என்ற அறிவிக்கும். அறிவு 1. அறிவு அல்லது உள்ளம். இது ஆகாய அம்சம். உச்சியில் நின்று சகலத்தையும் கிரகித்து மகிழும். நாடிகள் 10. இடகலை வலதுகால் பெருவிரலிலிருந்து அசைந்து ஏறி மேலே வந்து இடது நாசி துவாரத்தை பற்றி நிற்கும். பிங்கலை இடதுகால் பெருவிரலிலிருந்து அசைந்து மேலே ஏறி வலது நாசி துவாரத்தை பற்றி நிற்கும். சுழுமுனை குதத்தை பற்றி நின்று ஏற்றி பிராணவாயுவை சேர்த்து புருவமத்தியில் வந்து நிற்கும். சிங்குவை இது உள்நாக்கு நின்று உண்ட ஆகார அன்னாகாரம் ஊறவும் பானத்தை விழுங்கவும் செய்யும். புருடன் வலது கண்ணிலிருந்து கருமணியை இயக்கும். காந்தாரி இடது கண்ணிலிருந்து கருமணியை இயக்கும். அத்தி வலது காதிலிருந்து சப்தத்தை கருவிகளை காக்கும். குரு இடது காதிலிருந்து சப்தங்களை கேட்கும் கருவிகளை காக்கும். அலம்புடை கண்டத்தில் நின்று நாசில் கசிந்த நீரை வெளியேற்ற உதவும். சங்கினி உபஸ்த இருந்து ஆனந்தத்தை அதிகரிக்காமல் தடுக்கும். வாயுக்கள் 10. பிராணன் மூலாதாரத்திலிருந்து அதை சார்ந்த மேல் நோக்கி சென்று இருதயத்தில் நின்று நாசியை திரும்பி அழியும்படி செய்யும். அபானம் குதத்தை பற்றி நின்று ஜடாக்னியால் உஷ்ணத்தை உண்டாக்கி உண்ட உணவை ஜீரணிக்கும். வியானம் இது சர்வாங்கத்தில் வியாபித்து மூட்டுகளிலெல்லாம் களைப்பையும் வலியையும் உண்டாக்க செய்யும். சமானம் இது சரீரத்தின் நடுப்பகுதியான நாபியில் நின்று ஜீரணித்த அன்னபானத்திகளை இரத்தமாக்கி இரத்த நாடிகள் வழியாக இருதயத்துக்கு சென்று சமமாக பரவி சரீரத்தை வளர்ச்சி அடைக்கிறது. உதானன் இது கண்டஸ்தானத்தில் இருந்து சப்தத்துடன் கலந்து குரலோசையை உண்டு பண்ணும். நாகன் இது வாயிலிருந்து வாந்தியை வர வைக்கக்கூடியது. கூர்மன் கன்றைப்பையில் இருந்து அதை விழிக்க செய்கிறது. கிரிகரன் இது மூக்கில் இருந்து குரு குரு குருப்பை கொடுத்து தும்மலை வர செய்யும். தேவதத்தன் மார்பில் நின்று கபத்தை சார்ந்த நெட்டி கொட்டாவி விக்கலை உண்டாக்கும். தனஞ்சயன் பிராணன் நீங்கி அடுத்து வந்து தனஞ்சயன் பிராணன் நீங்கின 3 நாட்கள் வரை சரீரத்தில் வீங்கி வெடித்து வெளியேறும். அக்னியில் உடலை எரித்தால் உடனே வெளியேறும். அடுத்து அசயங்கள் 5. ஆமசமயம், ஜலாசயம், மலாசயம், ஜலாசயசயனம், சுக்லசயம். அப்படின்னா என்னென்னா, ஆமாசயம் சமயம் அப்படின்னா அன்னம் தண்ணீர் பருகுமிடம். ஜலாசயம்னா அன்னம் தண்ணீர் பிரித்து இருக்குமிடம். மலாசயம்னா மலஞ்சேருமிடம். ஜலஞ்சாயா சயனம்னா மூத்திரம் சேருமிடம். சுக்கில சயம்னா சுக்கிலம் சேருமிடம். கோஷங்கள் 5. அன்னமய கோஷம் ஸ்தூல தேகத்தில் அழியாமல் நிலைக்க செய்வது. பிராணமய கோஷம் பிராணவாயுவை கர்மேந்திரங்களுக்கு சேர்த்து சொற்பனத்தில் சூட்சும சரீரத்துடன் கூடிய விவகாரம் செய்யும். மனமய கோஷம் கர்மேந்திரங்களையும் சேர்த்து சொப்பனத்தில் சூக்ம சரீரத்தில் வேலை செய்யும். விஞ்ஞானமய கோஷம் புத்தியும் பொறிகளும் சேர்ந்து சொப்பனத்தில் சரீரத்தில் வேலை செய்யும். ஆனந்தமய கோஷம் காரண சரீரத்துக்கு ஆதாரமாக இருக்கும். 6 ஆதாரங்கள். மூலாதாரம் இது குதத்துக்கும் குய்யத்துக்கும் மத்தியில் உள்ள திரிகோணஸ்தானமாகும். இதற்கு அஷ்டமூர்த்தியானவர் விநாயகர், தேவி வல்லபை. அதுக்கடுத்து சுவாதிஷ்டானம் முதுகுத்தண்டு கீழே ஆண் பெண் குறி இடத்துக்குள் சதுரஸ்தானமாகும். இது அதிர்ஷ்டமூர்த்தி பிரம்மதேவி சரஸ்வதி. அடுத்து மணிப்பூரகம் இது நாபிஸ்தானத்துக்கு மேல் பிறை போல் வளைந்த ஸ்தானம். இதற்கு அஷ்டமூர்த்தி விஷ்ணு தேவி மகாலட்சுமி. அநாகதம் இதற்கு இருதய ஸ்தானம் உள்ள முக்கோண ஸ்தானமாகும். இதற்கு அதிஷ்டானம் மூர்த்தி ருத்ரன் தேவி ருத்ரி விசுக்தி இது கண்டத்தில் உள்ளது அருகோண ஸ்தானமாகும். இதற்கு அஷ்டமாமூர்த்தி அதான் மகேஸ்வரன், தேவி மகேஸ்வரி. ஆக்ஞை இது முகத்தில் உள்ள திரிகோண உச்சஸ்தானமாகும். இது அஷ்டமூர்த்தி சதாசிவம், தேவி மனோன்மணி. மண்டலங்கள் 3. அக்னி மண்டலம் மூலாதாரத்திலிருந்து நாபி வரை பரவியிருப்பது இருக்கும் இடமாகும். ஆதித்த மண்டலம் இது நாபிலிருந்து கண்டஸ்தானம் வரை பரவியிருக்கும். சந்திர மண்டலம் இது கண்டஸ்திலிருந்து கபாலம் வரை பரவியிருக்கும். மலங்கள் 3. ஆணவ மலம் ஸ்தூல தேகத்தில் நான் என்று அபிமானித்து நிற்கும். கண்ம மலம் பார்த்தவையெல்லாம் விரும்புவது. மாயை தனக்கு நேரும் நிலைகளை தான் அறியாமலேயிருந்து கோபம் கொண்டு செயல்படுவது. பிணிகள் 3. வாசம் அதான் வாயுவின் கோபம், பித்தம் அக்னியின் கோபம், சிலேசுமம் அப்புவின் கோபம். ஈசனை 3. தாரோசனை பெண்ணாசை அதிகரித்தல், புத்திரோசனை புத்திரர் மீது பாசம் அதிகரித்தல், அர்த்தோசனை பொருட்கள் மீது ஆசை கொள்ளல். குணம் 3. சாத்வீகம், ராஸ்தம், தமம். அவஸ்தை 5. சாக்கிரம், லாலஸ்தானம், சொப்பனம், கண்டஸ்தானம், சுலுப்தி இருதயஸ்தானம், துரியம் நாபிஸ்தானம், துரியாதீதம் மூலாதாரஸ்தானம். பஞ்சபூத ஸ்தூல பஞ்சாக்கிரம். அதாவது ஆகாய தத்துவம் என்ன பண்ணும்? ஆகாயம் ஆகாயம் மோகம். ஆகாயத்தில் பிருத்திவினா ஈராகம், ஆகாயத்தில் அப்புனா துவசம், ஆகாயத்தில் தேயுனா பயம், ஆகாயத்தில் வாயுனா வெட்கம். வாயு தத்துவம். வாயுவில் வாயுனா ஓடுதல், வாயுவில் பிருத்திவினா சயனித்தல், வாயுவில் அப்புனா நடத்தல், வாயுவில் தேயுனா உட்காருதல், வாயுவில் ஆகாயம்னா தாண்டுதல். தேயு தத்துவம். தேயு தேயு தேயுனா நித்திரை, தேயுவில் பிருத்திவினா பசித்தல், தேயுவில் அப்புனா தாகம், தேயுவில் வாயுனா அலாசியம், தேயுவில் ஆகாயம் சங்கம் அதாவது கூடுதல். அப்பு தத்துவம். அப்புவில் அப்பு மூத்திரம், அப்புவில் பிருத்திவி எச்சில், அப்புவில் தேயு வேர்வை, அப்புவில் வாயு இரத்தம், அப்புவில் ஆகாயம் சுக்கிலம். பிருத்திவி தத்துவம். பிருத்திவில் பிருத்திவி எலும்பு, பிருத்திவில் அப்பு மாமிசம், பிருத்திவில் தேயு தோல், பிருத்திவில் வாயு நரம்புகள், பிருத்திவில் ஆகாயம் ரோமம். அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து சந்திர யோகம் பார்க்க போகிறோம். சந்திர யோகம் என்பது உடலில் சந்திர ஒளியை பரவச் செய்து உடம்பில் இருத்தலாகும். இத்துடன் இதை தொகுப்பு வந்து முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த தொகுப்பாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.